வணக்கம். உங்களுக்கு டப்பிங் கத்துக்கலாம்னு ஆசையா? உங்க குரல்ல voice-over பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுக்கு இப்பவே ஆரம்பிங்க.
உங்களுக்கு தான் தெரியும்ல.
என்னை தேடுறது இதோட விட்டுருங்க மோகன் ஐயா. உங்களுக்கு தான் தெரியும்ல.
போலாமா?
என்னை தேடுறது இதோட விட்டுருங்க மோகன் ஐயா.
அவங்க தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. நியாயம் எப்படி தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு, சாரி சார், ஒரு வாட்டி போடுங்க, அதை பார்த்து நான் பேசுறேன். அவங்க தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. நியாயப்படி பார்த்தா அவங்க இங்க வந்திருக்கவே கூடாது.
ம். கண்டதை உளறிட்டு இல்ல, கண்டதை உளறிட்டு இருக்காதீங்க. என் பையன் தான் இங்க சேர்மன்.
வயசு பற்றி யோசிக்காதீங்க. எந்த வயசுலயும் கத்துக்கலாம், ஆரம்பிக்க முடியும். இந்த காலத்துல Dubbing, voice-over, translation எல்லாத்துக்குமே டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. படங்கள், serials, web series, short films, cartoons like எல்லாமே டேலண்டட் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்ஸா இருக்கும். அதுல கூட முடியலனா யூடியூப்ல ஸ்டோரி டெல்லிங், podcast பண்றதுக்கு குக்கு எஃப்எம், பாக்கெட் எஃப்எம், மதுரை எஃப்எம் சேனல்ஸ்லயும் வாய்ஸ் ஓவருக்கும் நிறைய சான்ஸ் இருக்கும். அப்போ ஏன் வெயிட் பண்றீங்க? வாங்க நிம்பஸ் மீடியா ஒர்க்ஸ்க்கு. நம்ம கிட்ட ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் கிடைக்கும். பிராக்டிக்கலா கத்துக்கலாம், கான்ஃபிடன்ஸோட பெர்ஃபார்ம் பண்ண கத்துக்கலாம். கோர்ஸ் முடிஞ்ச உடனே நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டா மாத்துறதுக்கு நாங்க தயார். நீங்க தயாரா? உங்க ஜேர்னிக்கு நாங்க முழு சப்போர்ட் தருவோம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இது உங்க குரலோட புது ஆரம்பம்.